எவ்வளவு பெரிய பொறுமை இருந்தது என்பதை அவருடைய வரலாறு நெடுகிலும் நாங்கள் பார்க்கிறோம். அல் குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹ் இந்த பொறுமை என்கிற பண்பை திரும்ப திரும்ப வலியுறுத்துவதையும் நாங்கள் பார்க்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே அந்த விஷயங்களை ஞாபகப்படுத்திக் கொண்டு நான் இந்த தலைப்புக்கு வரலாம் என்று நினைக்கிறேன். உயர்வுக்கு வழி கல்வியும் ஒழுக்க நெறியுமே என்ற ஒரு தலைப்பிலே உங்களோடு சில விஷயங்களை நாங்கள் பேச இருக்கின்றோம். மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சிறுவர்களே, பெரியோர்களே, கல்விதான் உலகத்திலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு விஷயம். உங்களுக்கு தெரியும், நமது மார்க்கம் முதல் முதலாக இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ற வசனத்தோடு தான் தொடங்கியது. நீங்கள் வாசிப்பீராக என்ற அந்த வசனத்தோடு தான் தொடங்கியது. முதலாவது அல் குர்ஆன் வசனம் நீங்கள் என்னை ஈமான் கொள்ளுங்கள் என்று வரவில்லை. முதலாவது அல் குர்ஆன் வசனம் நீங்கள் பெற்றோரை கனம் பண்ணுங்கள் என்று வரவில்லை. முதலாவது அல் குர்ஆன் வசனம் எனக்கு சுஜூது செய்யுங்கள் என்று வரவில்லை. முதலாவது அல் குர்ஆன் வசனம் இக்ரா என்றுதான் தொடங்கியது, வாசிப்பீராக என்றுதான் தொடங்கியது. என்றால் வாசிப்பு தான் அறிவுடைய கதவை திறக்கின்ற முதலாவது விஷயம் என்பதை அல்லாஹ் மனிதர்களுக்கு உணர்த்தினான். இதற்கு அடுத்து இறங்கிய சூரத்துல் கலமை நமக்கு தெரியும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நூன் வல் கலமி வமா யஸ்துரூன். நூன் எழுதுகோலின் மீது சத்தியமாக, எழுதப்பட்டவை மீது சத்தியமாக என்று இந்த மார்க்கம் சொன்னது. அப்படி கல்விக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். தன்னை சுற்றி இருக்கிற சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய மொழிகளை படிக்குமாறு தூண்டினார்கள். ஆனால் அந்த காலகட்டம் எப்படி இருந்ததென்றால், நம் எல்லோருக்கும் தெரியும், அரபு நாடு அந்த காலகட்டம், அரேபிய தீபகற்பம், மக்கா, இந்த சூழல் மிகவும் பின்தங்கிய ஒரு பிரதேசமாக இருந்தது. எந்த நாகரிகமோ பண்பாடுகளோ இல்லாத ஒரு சமூகமாக இருந்தது. ஜாஹிலியா காலம் என்று நாங்கள் சொல்கிறோம். அந்த ஜாஹிலியா காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் முன்மாதிரியான ஒருவராக இருந்தார். இங்க இருக்கிற சிறுவர்களுக்கு எவ்வளவு தூரம் தெரிந்திருக்கும் என்று தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே தன்னுடைய வாப்பாவை, தந்தை இழந்தவர்கள். பிறந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளால் தாயை இழந்தார். அதுக்கு பிறகு அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிபுக்குள்ளே வளர்ந்தார். அவரையும் ஒரு குறுகிய காலத்தில் இழந்தார். பிறகு அவருடைய பெரியப்பாவின் நிழலிலே தான், அபி தாலிபுடைய ஆதரவிலே தான் வளர்ந்தார். அப்படி சின்ன வயசிலேயே நிறைய கஷ்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுபவித்தார்கள். அவர் ஹலீமா நாச்சியாரிடம் சென்றுதான் பால் அருந்தி வளர்ந்தார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், நான் ஆடு மேய்த்திருக்கிறேன், எல்லா நபிமார்களும் ஆடு மேய்ப்பவர்களாக தான் இருந்தார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஆடு மேய்ப்பதை பல அறிஞர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எப்படி இந்த மேய்ப்பராக இருந்தால் ஒவ்வொரு ஆட்டையும் போய் ஒவ்வொன்றாக கவனித்து கவனித்து ஒரு ஆடு அந்த கூட்டத்திலே இருந்து மந்தையிலிருந்து விலகி போனால் அதை திரும்பவும் கொண்டு வந்து சேர்ப்பது என்று ஒவ்வொன்றை பற்றியும் கவனம் எடுக்கிற அந்த பண்பு எல்லா நபிமார்களுக்கும் இப்படித்தான் வளர்ந்து வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த அந்த பண்பு தான் பிறகு அவர் சமூகத்துக்கு வந்தபோது ஒவ்வொரு சஹாபாக்களையும் பார்த்து பார்த்து அவர்களுக்கு வழிகாட்டுவராக அவர் இருந்தார். உங்களுக்கு தெரியும், மஸ்ஜித் நபவி மிகப்பெரிய அறிவை தேடுகின்ற ஒரு இடமாக இருந்தது. இன்றைய காலத்திலே சொன்னால் ஒரு பாடசாலை மாதிரி அது இருந்தது. மஸ்ஜித் நபவிலே இன்று நாங்கள் போனாலும் அப்படி ஒரு அறிஞரோடு இருந்து பலர் படிக்கின்ற காட்சியை நேரடியாக நாங்கள் பார்க்கலாம். மஸ்ஜித் நபவி அப்படித்தான் இருந்தது. நபியுடைய அந்த பள்ளிவாசல் குறிப்பாக சுபஹ் தொழுகையின் பின்னர் நிறைய சஹாபாக்கள் சேர்ந்து ஒரு விஷயத்தை படிக்கிற ஒரு இடமாகத்தான் இருந்தது என்பதை இஸ்லாமிய வரலாறு நெடுக நாங்கள் பார்க்கிறோம். பொதுவாக காலை நேரம் மிகவும் பரக்கத் பொருந்திய ஒரு நேரம். காலை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஹதீஸ்கள் சொல்லியிருக்கிறார். தஹஜ்ஜத் நேரம் என்பது மிகவும் பரக்கத் செய்யப்பட்ட ஒரு நேரம். தஹஜ்ஜத் மட்டுமல்ல, காலை பொழுதும் அப்படித்தான். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக நிறைய பேர் இந்த காலை பொழுதை தூங்குகின்ற ஒரு நேரமாக மாற்றியிருக்கிறார்கள். நிறைய அருள் பாலிக்கப்பட்ட ஒரு நேரம் அது. அந்த நேரத்திலே நாங்கள் படித்தால், வாசித்தால், சிந்தனை செய்தால் அதில் நிறைய அல்லாஹ்வுடைய அருளும் சேர்ந்து வரும். நிறைய நமக்கு அதிலே நன்மைகள் இருக்கின்றன. பசுமரத்தாணி போல பதிகிற ஒரு நேரம் என்று நாம் எல்லோரும் அதை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறோம். அப்படியான காலை நேரங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் அமைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் எப்படி இருந்ததென்று பிறகு கணித்து சொல்லியிருக்கிறார்கள். ஆக கூடுதலான நேரம் அல்லாஹ்வோடு நெருக்கமான ஒரு ஒன்றாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரம் இருந்தது. இரவு நேர வணக்கத்திலே அவர் மிக அதிகமான நேரத்தை செலவழித்தார். ஆனால் பகல் நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமாக, அதற்கு அடுத்ததாக அவர் மிக அதிகமாக செலவழித்த நேரம் தூக்கம் என்று சொன்னால், அதற்கு அடுத்து சமூக தலைவராகத்தான் அவர் தன்னுடைய காலத்தை, நேரத்தை அதிகம் செலவழித்தார். பிறகு குடும்பத்துக்கும் தன்னுடைய சொந்த வேலைகள், நகம் வெட்டுவது போல இப்படியான சொந்த வேலைகளுக்கும் அவர் நேரத்தை பயன்படுத்தியதாக அந்த நேரத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இந்த சமூகத்தோடு அவர் கழித்த நேரத்தில் அதிகம் நிறைய சஹாபாக்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கற்பித்துக் கொடுக்கின்ற ஒன்றாகத்தான் அவர் ஆக்கியிருக்கிறார். இன்று கல்வியுடைய நோக்கமாக இந்த KSA பற்றி சொல்வார்கள். நாலேஜ், ஸ்கில், ஆட்டிடியூட், அதற்கு பிறகு பிஹேவியரல் சேஞ்ச். முதலாவது அறிவை தேடுவது, அறிவை தேடுவது. இரண்டாவது திறன்களை பெற்றிருப்பது. மூன்றாவது மனோபாவத்திலே மாற்றத்தை ஏற்படுத்துவது. அதற்கு பிறகு நடத்தை மாற்றம் என்று நாங்கள் பேசுகிறோம். அரபிலே தாலிப் என்றால் மாணவன் என்று சொல்வார்கள். தாலிப் என்றால் மாணவன். தலப என்ற ஒரு சொல்லிலே இருந்துதான் இந்த தாலிப் என்ற சொல் வந்திருக்கிறது. தலப என்றால் தேடினான் என்றுதான் அர்த்தம். தேடினான். அறிவு தேட தேடத்தான் வரும். தாலிப் என்ற சொல், மாணவன் என்ற சொல் தேடுவதில் இருந்தால் உருவாகிறது. பணம் நமக்கு தேடாமலும் வரலாம். நாம் ஒரு வசதியான ஒரு குடும்பத்திலே பிறந்தால் நமக்கு பணம் வரலாம். ஆனால் அறிவை தேடித்தான் பெற வேண்டும். இஸ்லாமிய வரலாறு நெடுகிலும் அல்லது வேறு வரலாறு நெடுகிலும் அறிவை தேடி நிறைய மனிதர்கள் தூர பிரதேசங்களுக்கெல்லாம் சென்றிருக்கிறார்கள். இன்று நமக்கு பக்கத்திலே கல்வி கற்கக்கூடிய எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கின்றன.